கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் கூட இறைவனாம் இறைமகன் தம்முடைய கிருபையினால் நம்மை நிரப்பி காத்து கொள்ளுவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம். அவர் தமக்கு சொந்தமானதில் வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாருங்கள், இதற்கு முந்தின வசனத்துல உலகமோ அவரை அறியவில்லை, இங்கு வந்தவரை ஏற்கவில்லை. ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஆண்டவர் வந்தார்? Why Lord has come to this earth என்கிற ஒரு கேள்வியை நாம் முன்வைப்போம் என்று சொன்னால், அநேக காரியங்கள் உள்ளடக்கினவைகளாக மனித வாழ்வோடு தொடர்புடைய காரியங்களை சரி செய்யும்படியாக, அவருடைய மன இறுக்கத்தை போக்கும்படியாக என் தேவனுடைய உலக பிரவேசம் காணப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அவர் வந்த நோக்கமே அவர் நம்மோடு இருக்க என்று சொல்லி மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே பார்க்கிறோம். அவர் வந்த நோக்கம் நம்முடைய இடர்பாடுகள், சிக்கல்கள், துன்பங்கள், தொய்வுகள் இவற்றின் மத்தியில உடன் பயணித்து அவை எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க. அவர் ஏன் வந்தார் என்கிற கேள்வியை மீண்டும் கேட்போம் என்று சொன்னால், இறைவனை விட்டு தடம் மாறின நம்முடைய மகிமை இழந்த பாவ வாழ்க்கையை மாற்றி அமைத்து நம்மை ரட்சிக்கும்படியாக பாவத்திலே உழன்று கொண்டிருந்த மக்களை மாற்றி பாவ வாழ்க்கை விடுதலை தரும்படியாய் அவர் இந்த உலகத்துல வந்தார் என்று சொல்லி மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலும் மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலும் நாம் பார்க்கிறோம். இன்னும் அதிக வசனங்கள் உண்டு. மூன்றாவதாக என் ஆண்டவர் ஏன் வந்தார் என்று சொன்னால், சுகவீனத்திலே உழண்டு கொண்டிருக்கிற மக்கள் பாவத்தினாலும் இறைவனுடைய நாம மகிமைக்காகவும் வாழ்க்கையிலே சுகவீனத்தை சந்தித்த மக்கள் சுகம் பெறுவதற்காக அவர் இந்த உலகத்தில் வந்தார். அவர் சுகம் அளிக்கிறவராக, நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று சொல்லி மத்தேயு நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்கிறோம். மட்டுமல்ல, அவர் மரணத்திலே விழுந்த மக்களையும் உயிர்ப்பித்து மரணத்திற்கு பின் உயிர்த்தெழுதல் உண்டு என்பதை இந்த உலக மக்களிடத்தில் காண்பிக்கிறவராகவும் வந்தார். அன்புக்குரியவர்களே, அவர் இயற்கையின் மேல் அதிகாரம் உடையவர். இயற்கையின் குறைபாடுகளை இறைவனிடத்தில் சொல்லும் பொழுது அதை நிறைவு செய்கிறவராக என் தேவன் இந்த உலகத்தில் வந்தார். அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவர் வந்த நோக்கங்கள் எப்படி என்று சொன்னால், நான் என் ஆண்டவரை இந்த உலகத்தில் வந்தவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது என் வாழ்க்கையில ஏற்பட வேண்டிய அனைத்து மாற்றங்களையும் நான் பெற்றுக்கொள்ளுவேன் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். அப்படி வந்தவரை ஏற்க மறுக்கிற மனநிலையை மாற்றி அப்படி வந்தவரை ஏற்றுக்கொள்ளுகிற மக்களாய் நாம் காணப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இந்த சமூகத்தில் ஒரு சாட்சியின் வாழ்க்கையாக, மகிழ்ச்சியின் வாழ்க்கையாக, வெற்றி சிறந்த வாழ்க்கையாக, இறைவன் படைப்பின் நோக்கம் நிறைவேறுகிற வாழ்க்கையாய் காணப்படும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. அந்த கிருபைகளை தேவன் தாமே கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் வந்த நோக்கம் தடமாறின எங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக, சீர்கெட்ட எங்கள் வாழ்க்கையை சீர்படுத்துவதற்காக, உறவற்ற எங்கள் வாழ்க்கைக்கு உறவை தருவதற்காக, அதை புரிந்து கொண்டு அடியெடுத்து வைக்கவும் நிறைவுகளை காணவும் கிருபை வராட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமேன்.